நூற்றுக்கணக்கான கோடி ரூபாயை கோயம்புத்தூர்ல செலவு பண்ணுவாங்க. ஆனா annamalai இன்னைக்கு சொல்றேன், ஓட்டுக்கு ஒரு ரூபாய் annamalai கொடுக்க மாட்டான். நீங்க பாருங்க, அடுத்த நாற்பது நாள் பாருங்க.
ஒரு ரூபா கூட செலவு பண்ணாம ஜெயிக்க போறேன் அப்படின்னு சொல்ற அந்த நபர் கோயம்புத்தூரோட எம்பி கேண்டிடேட். அவரை வேற விதமாவும் சொல்லலாம், சோசியல் மீடியாவோட அமெரிக்க ஜனாதிபதி அப்படின்னு அவரை சொல்லலாம். ஏன்னா சோசியல் மீடியால ஒரு எலெக்ஷன் நடத்தணும்னா அதுல அவர் யூஎஸ் பிரசிடென்டா கூட தேர்ந்தெடுக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இங்க ரொம்ப அதிகம். இவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ரூபா கூட எலெக்ஷன்ல செலவு பண்ணாம நான் ஜெயிக்க போறேன் அப்படின்னு ஒரு நரேட்டிவை செட் பண்றாரு. கடைசி முப்பது நாள்ல இவங்க சார்ந்திருக்க கட்சி கூகுள் ஆட்ஸுக்காக செலவு பண்ண தொகை வந்து முப்பது கோடி ரூபாய், அதாவது ஒரு நாளைக்கு ஒரு கோடி. இதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷனுக்கு அதே கட்சி கூகுள் ஆட்ஸ்ல செலவு பண்ண தொகை எழுபத்தி எட்டு லட்சம். அதை விட முப்பத்தி ஏழு மடங்கு அதிகமான ஒரு தொகையை இப்ப செலவு பண்ணிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா எலெக்ஷன் அப்ப இவங்க கூகுள் ஆட்ஸ்ல போட்ட ஆட்ஸ் மொத்தமா இருநூத்தி முப்பத்தி ஏழு. இந்த லோக்சபா எலெக்ஷனுக்கு அவங்க போட்டிருக்க ஆட்ஸ் பன்னெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலு. அவங்க எவ்வளவு டெஸ்பரேட்டா இருக்காங்க, எவ்வளவு செலவு பண்றாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். ரெண்டாவது, போன லோக்சபா எலெக்ஷன்ல மொத்தமா செலவிடப்பட்ட தொகை வந்து அறுபதாயிரம் கோடி. அதுல கிட்டத்தட்ட பாதி இருபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் BJP அப்படின்ற இவங்களோட கட்சி மட்டும் செலவு பண்ண தொகை. அது இல்லாம எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல மிகப்பெரிய பெனிஃபிஷரி இவங்களோட கட்சி தான். Annamalai ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு, எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மூலமா பாஜக கிடைத்த தொகை அப்படின்றது வெறும் ஐம்பத்தி எட்டு சதவீதம் தான். சோ எட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடின்றது ஐம்பத்தி எட்டு சதவீதம்னா மீதி தொகை